MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மதியம் மற்றும் மாலை வணக்கம். சரியாக மதியம் இரண்டு மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போது நான் சென்னையில் இருந்து கொண்டிருக்கிறேன். காலை முதல் மழை என்பது விட்டு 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 சென்னை முழுவதுமே பரவலாக பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தமிழ்நாட்டில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக எந்த அளவிற்கு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது பற்றி இந்த வீடியோல நம்ம தெளிவாக விரிவாக நம்ம பேச போறோம். நமது யூடியூப் சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்கள். ஸோ தற்போதைய நிலவரப்படி வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து தற்போது கிழக்கு வங்கக்கடல் வரைக்கும் ஒரு மிக நீண்ட பரப்பளவு கொண்ட ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தற்போது நிலவி வருகிறது. இந்த தாழ்வு பகுதியோட நகர்வுகள் காலை இரண்டு மணிக்கு பிறகிலிருந்து தற்போது வரைக்கும் எங்கும் நகராமல் அதே இடத்துல நீடித்துக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினமும் ஒரு ஆறு மணி நேரம் கிட்டத்தட்ட சுமார் அது நகராமல் அதே இடத்துல இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால தமிழ்நாட்டுல பெரும்பாலான இடங்கள்ல மழை கிடைக்குமா? குறிப்பாக இப்ப சென்னையில மட்டும்தான் அதுவும் பெரிய அளவுக்கு மழை இல்லாம விட்டு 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 மேல மழை பெய்து வருகிறது. பெரிய மழை இல்ல, லேசான மழையாக. இனி வரக்கூடிய மணி நேரங்கள்ல சென்னை அதன் புறநகர் பகுதியில மழை தொடரும். இன்று வரக்கூடிய மணி நேரங்கள்ல வடகடலோரம் டெல்டா மாவட்டங்கள்ல இந்த கிழக்கு திசை காற்று வருகையின் காரணமாக மழை எதிர்பார்க்கலாம். சோ இப்போ அரபிக்கடல் பகுதியில நிலவி வரக்கூடிய அந்த ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் ஒன்றோடு ஒன்று இணைந்துதான் ஒரு நிகழ்வாக உருவாகி தென் தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதை பற்றி நம்ம ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது நிலவரப்படி இன்றைக்கு மழை வாய்ப்புகளை பொறுத்தவரையில திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், புதுவை, காரைக்கால், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழை விட்டு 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 தொடரும் என எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய மணி நேரங்களிலும் நல்ல கனமழை பொழிவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மேலும் இப்ப இந்த நிகழ்வு குமரிக்கடல் இலங்கை வழியாக தான் நகரப்போகிறது. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ அரபிக்கடல் நிகழ்வு ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. அதன் அந்த நிகழ்வின் காரணமாக அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திலிருந்து எழுபத்தி ஐந்து மணி நேரத்திற்கு தென் தமிழகத்துல கனமழையும் ஓரிரு இடங்கள சற்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை. நேற்று ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர், ராஜபாளையம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை பெய்திருக்கும். இன்றும் அதே போல வெஸ்டர்ன் காட்சஸ் பகுதியில மழைப்பொழிவுகள் என்பதை எதிர்பார்க்க முடியும். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பருவமழையுடைய இன்னும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிமூன்று நாட்கள், டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கணக்கீடோடு முடிந்து விட்டால் கிட்டத்தட்ட வடகிழக்கு பருவமழை முடிந்ததாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்குள்ள கிடைக்க வேண்டிய அனைத்து மழைகளும் இன்னும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கிடைக்காம இருக்கோ அந்தந்த மாவட்டங்களுக்கு கிடைத்துவிடும். இந்த நிகழ்வு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு இருபதாம் தேதிக்கு மேல இதோடைய குணம், இதோடைய அமைப்பு எல்லாமே தெரிய வரும். இப்போது வரைக்கும் இன்று பதினெட்டாம் தேதி அல்லவா, பத்தொன்பது இருபது, இன்னும் இரண்டு நாட்கள் அந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டீங்கன்னா அதுக்கு மேல நம்மளுக்கு எல்லாமே கரெக்டா எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரலாம். ஸோ நம்ம சொல்லப்பட்ட ட்ராக்ல எந்த ஒரு மாற்றம் இல்லை, துளியும் மாற்றம் இல்லை. நம்ம இது வரைக்கும் கொடுக்கப்பட்ட எச்சரிக்கைகளையும் எந்த ஒரு மாற்றம் இல்லை. நேற்று வந்து தென் தமிழகத்திற்கு பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேல போகும்னு சொல்லியிருந்தோம். ராஜபாளையத்தில் எட்டு சென்டிமீட்டர் வந்திருக்கிறது.
ஸோ இன்றைக்கு சென்னையில ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஸோ இனி வரக்கூடிய மணி நேரங்களில் சென்னை அதன் புறநகர் பகுதியில் நாற்பத்தெட்டு மணி நேரம் முதல் அடுத்த நா மூன்று தினங்களுக்கு மழை தொடரும் என எதிர்பார்க்கலாம். வடகடலோரம் வட மாவட்டங்களை மட்டுமே, டெல்டா மாவட்டங்களை அப்பப்போது விட்டு விட்டு மழைக்கான வாய்ப்புகள் காணப்பட்டாலும் சில சமயங்களே வாய்ப்புகள் காணப்படுகிறது. மிதமான மழை வரைக்கும் மட்டுமே எதிர்பாருங்க. நிகழ்வு தற்போது கிழக்கு வங்கக்கடல் பகுதியில நீடித்து வருகிறது. இது தொடர்ச்சியாக அதே இடத்துல அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு சுற்றி வரக்கூடும் என எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வானிலை.